கோவை வெள்ளியங்கிரி கோவிலில் பக்தர்கள் பாதுகாப்பாக வந்த இரண்டாவது கும்கி யானை சின்னத்தம்பி. கோவை வெள்ளியங்கிரி ஆண்டவர் கோவிலுக்கு வரும் பக்தர்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்தும் நோக்கில் வனத்துறையினர் இரண்டாவது கும்கி யானையை வரவழைத்துள்ளனர். கோவை வெள்ளியங்கிரி மலைப்பகுதியில் காட்டு யானைகளின் நடமாட்டம் அதிகரித்ததை அடுத்து பக்தர்கள் அச்சத்துடன் மலையேற்றம் மேற்கொண்டு வந்தனர். கடந்த பிப்ரவரி மாதம் முதல் பக்தர்கள் மலையேற்றத்திற்கு அனுமதிக்கப்பட்டு வரும் நிலையில் அவர்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய வனத்துறை தீவிர நடவடிக்கை எடுத்து வருகிறது. இதன் ஒரு பகுதியாக டாப்ஸ்லிப் வனச்சரகத்திலிருந்து ஏற்கனவே நரசிம்மன் என்ற கும்கி யானை வரவழைக்கப்பட்டு பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளது. தற்போது பக்தர்களின் பாதுகாப்பை மேலும் வலுப்படுத்தும் விதமாக சின்னத்தம்பி என்ற மற்றொரு கும்கி யானையும் வரவழைக்கப்பட்டு பாதுகாப்பு பணியில் இணைந்துள்ளது. சின்னத்தம்பி கும்கி யானை இதற்கு முன்பு தடாகம் பகுதியில் விவசாய நிலங்கள் நிலங்களுக்குள் புகுந்து சேதம் விளைவித்த ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு பிடிக்கப்பட்ட கும்கி யானையாக மாற்றப்பட்டது குறிப்பிடத்தக்கது. இந்த இரண்டு கும்கி யானைகளும் வெள்ளியங்கிரி கோவில் மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகளில் சுற்றித் திரியும் ஒற்றை காட்டு யானைகளை அடர்ந்த காட்டுக்குள் விரட்டும் பணியில் ஈடுபடுத்தப்படும் என்று வனத்துறையினர் தெரிவித்துள்ளனர்.